வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்னம் மௌசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
2200 மின்சார சபை ஊழியர்கள் தவிப்பு, ஜனாதிபதியின் தலையீட்டை கோரி அவசர கடிதம். ரமலான் நோன்பு காலம் அரச ஊழியர்களுக்கு விசேட வேலை நேர மாற்றம். கொத்மலையில் 2 மாதங்களுக்கு பின் துரித கதியில் மறுசீரமைப்பு பணிகள். போதிய பேருந்துகள் சேவையில்லை. கொழும்பு செல்ல நீண்ட வரிசையில் காத்திருந்த பயணிகள். மார்ச் மாதத்தில் நிரந்தர சாரதி அனுமதி பத்திரங்கள், சாரதிகளுக்கு மகிழ்ச்சி அறிவிப்போம். மாகாண சபை தேர்தல் குறித்து சகல கட்சிகளுடனும் பேச்சு, அரசு நடவடிக்கை. ராழ்பண்ணையில் உயிரை மாய்த்த குடும்பஸ்தர் புத்தளத்தில் துயர் சம்பவம். வடக்கு கிழக்கில் மீண்டும் மழை, அதிகரிக்கும் குளிரான வானிலை, விவசாயிகளுக்கு அவசர அறிவுறுத்தல். குருநாகலில் இளைஞன் சுட்டுப்படுகொலை, போலீசார் தீவிர விசாரணை. களனி பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் திடீர் தீப்பரவல்.
அவை எமது தலைப்புச் செய்திகள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கை மின்சார சபையின் மறுசீரமைப்பு நடவடிக்கையின் கீழ் விருப்ப ஓய்வுக்காக விண்ணப்பித்துள்ள 2200 ஊழியர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்கு தலையிடுமாறு கோரி அவ்வூழியர்களால் ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
குறித்த கடிதத்தில் வழங்கப்பட்ட ஒரு குறிப்பிட்ட கால அவகாசத்திற்குள் விருப்ப ஓய்வு பெறுவதற்கு தாங்கள் தீர்மானித்ததாகவும் அதற்கமைய தங்களின் வருங்கால வாழ்வாதார வழிகளை திட்டமிட்டதாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். எனினும் மறுசீரமைப்பு செயல்முறை நாளுக்கு நாள் தாமதமடைந்து வருவதால் தாங்கள் கடும் மன உளைச்சலுக்கும் குழப்பத்திற்கும் ஆளாகியுள்ளதாக அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இலங்கை மின்சார சபை கலைக்கப்படும் உத்தியோகபூர்வ தேதி அறிவிக்கப்படும் வரை சபையிலிருந்து விலகி தங்களது புதிய திட்டங்களை செயல்படுத்த முடியாமல் உள்ளதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் அந்த திகதியை அறிவிப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக மின்சக்தி மறுசீரமைப்பு செயலகத்தின் பணிப்பாளர் நாயகம் பொறியியலாளர் புபுது நிரோஷன் கெடிகல்லகே தனது பதவி விலகல் கடிதத்தின் மூலம் அறிவித்துள்ளதை ஊழியர்கள் அந்த கடிதத்தில் நினைவுபடுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. விடி கேஷ் அண்ட் கேரி விடி சூப்பர் ஸ்டோரின் கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி பாரிஸில் லாச்சப்பல்.
ரமலான் காலத்தில் அரச உத்தியோகத்தர்கள் மத வழிபாடுகளில் ஈடுபடுவதற்கான விசேட சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது.
பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற அமைச்சின் செயலாளர் அலோக பண்டாரவினால் இந்த சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி முதல் மார்ச் மாதம் 21ஆம் தேதி வரை ரமலான் பண்டிகைக்கான நோன்பு நோக்கப்படுகின்றது. இதன்போது இஸ்லாமியர்கள் தங்களது வழிபாடுகளில் ஈடுபடுவதற்கு ஏற்ற வகையில் தொழில் நேரத்தில் மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. பணி நேர ஏற்பாடுகளை செய்ய முடியாத, தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் மட்டும் சிறப்பு விடுப்பு வழங்கப்பட வேண்டும் என்றும் சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை ரமலான் பண்டிகைக்கு 14 நாட்களுக்கு முன்னர் தகுதியான ஊழியர்களுக்கு பண்டிகைக்கான முன்பணம் வழங்கப்பட வேண்டும் என்றும் அந்த சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
டிட்வா சூறாவளியால் அதிகம் சேதமடைந்த கொத்மலை பனங்கம்மன பகுதியிலும் கொத்மலை மகபீல்ல எல பகுதியிலும் மறுசீரமைப்பு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
நேற்று சனிக்கிழமை ஆரம்பமான இந்த பணிகள் நாளை வரை தொடரும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. கொத்மலை பன்னங்கம்மன பகுதியில் சுமார் 20 பிரதேசங்களுக்கு செல்கின்ற வீதி முற்றிலுமாக வெள்ளத்தில் மூழ்கியதால் அந்த பகுதிகளில் வசிக்கின்றவர்கள் சுமார் 2 மாதங்களாக கடும் சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளனர். இதன் விளைவாக அனுராதபுரத்தைச் சேர்ந்த தொழிலாளர்கள் குழு ஒன்று வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் மேற்பார்வையின் கீழ் வீதியை புனரமைக்க முன்வந்துள்ளனர். கினிகத்தேனை பகுதியைச் சேர்ந்த 2000 பேர் கொண்ட மற்றொரு குழுவினர் கொத்மலை மக ஃபீலல்ல பகுதியில் மறுசீரமைப்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
பொங்கல் பண்டிகை முடிந்த பின்னர் சொந்த இடங்களுக்கு சென்றிருந்த பலர் கொழும்புக்கு திரும்புவதற்காக ஹட்டன் பேருந்து நிலையத்தில் நீண்ட வரிசையில் இன்று காத்திருந்ததால் பேருந்து நிலையத்தில் பயணிகள் கூட்டம் அலைமோதியது.
ஹட்டன் பேருந்து நிலையத்தில் இன்று காலை காத்திருந்த பயணிகள் பேருந்துகள் போதிய அளவில் சேவையில் ஈடுபடுத்தப்படவில்லை என்று தெரிவித்தனர். வழக்கமாக பண்டிகை காலங்களில் ஹட்டன் பேருந்து திரைப்படத்தில் அதிக பயணிகள் வருகை தருவார்கள் என்று தெரிந்தும் போதுமான பேருந்துகள் இல்லை என்று குற்றம் சுமத்தியுள்ளனர். பண்டிகையை முன்னிட்டு சொந்த இடங்களுக்கு சென்றவர்கள் மீண்டும் தலைநகர் உள்ளிட்ட இடங்களுக்கு திரும்புவதற்காக விசேட பேருந்து சேவை தொடர்ந்து முன்னெடுக்கப்படுவதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. ஆனால் போதிய அளவில் முறையான போக்குவரத்து வசதிகள் இல்லாததால் கடும் சிரமத்திற்கு உள்ளாகியதோடு ஹட்டன் மத்திய பிரதான பேருந்து நிலையத்திற்கு வந்த பயணிகள் நீண்ட நேரம் தூர சேவை பேருந்துகள் இன்மையால் பாரிய அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்துள்ளனர். ஒரே நேரத்தில் இவ்வாறு அதிக பயணிகள் பயணம் மேற்கொள்ளும் காலங்களில் தேவைக்கேற்ப மேலதிக பேருந்துகளை சேவையில் அமர்த்துவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பயணிகள் இதன்போது தெரிவித்துள்ளனர்.
அச்சிடுவதற்கு நிலுவையில் உள்ள சாரதி அனுமதி பத்திர அட்டைகளை அச்சிட்டு விநியோகிக்கும் நடவடிக்கை எதிர்வரும் மார்ச் மாதத்திற்குள் நிறைவடையும் என மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் அறிவித்துள்ளது.
அதன்படி இதுவரை சாரதி அனுமதி பத்திர அட்டைகளை பெற்றுக்கொள்ளாத 5 லட்சம் சாரதிகளுக்கான அச்சிட்ட அட்டைகள் அஞ்சலூடாக அனுப்பி வைக்கப்படவுள்ளதாக திணைக்களத்தின் ஆணையாளர் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். முன்னதாக அனுமதி பத்திரத்தை அச்சிடும் அட்டைகளுக்கு ஏற்பட்ட தட்டுப்பாடு காரணமாக நிரந்தர அனுமதி அட்டைகளை வழங்குவது தற்காலிகமாக இடைநிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. தேவையான அட்டைகள் தற்போது இறக்குமதி செய்யப்பட்ட அச்சிடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதால் எதிர்வரும் மார்ச் மாதத்தில் நிரந்தர சாரதி அனுமதி பத்திரங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்று மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் முக்கியஸ்தர்களுக்கிடையிலான கலந்துரையாடல் வவுனியா தனியார் விருந்தினர் விடுதியில் இடம்பெற்று வருகிறது.
கூட்டத்தில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான சிவசக்தி ஆனந்தன், சுரேஷ் பிரேமச்சந்திரன், சந்திரகுமார், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் செயலாளர் ரட்னலிங்கம், ஜனநாயக போராளிகள் கட்சியின் துளசி, முன்னாள் வடக்கு மாகாண விவசாய அமைச்சர் சிவனேசன் உட்பட முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டனர். 2026ஆம் ஆண்டில் கூட்டணியின் அரசியல் நகர்வுகள் தொடர்பாகவும் மாகாண சபை தேர்தல் உட்பட பல்வேறு விடயங்கள் இந்த கூட்டத்தில் கலந்துரையாடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
பாராளுமன்றத்தில் அங்கம் வகிக்கும் சகல அரசியல் கட்சிகளுடனும் மாகாண சபை தேர்தல் குறித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவோம் என பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில், மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக உள்ளோம். மாகாண சபை தேர்தலை நடத்துவதில் காணப்படுகின்ற அடிப்படை சட்ட மற்றும் தொழில்நுட்ப சிக்கல்களுக்கு தீர்வு காண வேண்டும். காணப்படுகின்ற பிரச்சினைகளுக்கு தீர்வு காணாமல் தேர்தலை நடத்த முடியாது. மாகாண சபை தேர்தலை பழைய தேர்தல் முறைமையில் நடத்த வேண்டும் என்று ஒரு தரப்பினரும், புதிய தேர்தல் முறையில் நடத்த வேண்டும் என்று பிறிதொரு தரப்பினரும் யோசனை முன்வைத்தார்கள். மாகாண சபை தேர்தலை எந்த தேர்தல் முறையில் நடத்துவது என்பது குறித்து ஆராய்ந்து விதப்புரைகளை முன்வைப்பதற்கு 12 பேரை உள்ளடக்கிய குழுவை நியமிக்கும் யோசனை அண்மையில் பாராளுமன்றில் முன்வைக்கப்பட்டு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. சகல எதிர்க்கட்சிகளின் பிரதிநிதித்துவத்தையும் உள்ளடக்கிய வகையில் சபாநாயகரால் இந்த குழு வெகு விரைவில் நியமிக்கப்படும். இது தொடர்பான அறிவிப்பை சபாநாயகர் எதிர்வரும் வாரம் அறிவிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மாகாண சபை தேர்தலில் காணப்படுகின்ற சட்ட சிக்கலுக்கு பாராளுமன்றத்தின் ஊடாக தீர்வு காண்பதற்கு சகல எதிர்க்கட்சிகளும் ஒத்துழைக்க வேண்டும் என்று வலியுறுத்துகின்றோம். மாகாண சபை தேர்தல் குறித்து சகல அரசியல் கட்சிகளுடனும் வெளிப்படையாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட தயாராக உள்ளோம் என்றும் ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் அதியுயர்ந்த மற்றும் நவீன வசதிகளுடனான டில்கோ ப்ளூ ஓஷியன் நிறுவனத்தின் மூலம் வழங்கும் யாழ் ராயல் பேலஸ்.
புத்தளம் உடப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஆண்டிமுனை கிராமத்தில் உள்ள களப்பு பகுதியில் நேற்றிரவு குடும்பஸ்தர் ஒருவர் விஷம் அருந்தி உயிர் மாய்த்து கொண்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
களப்பு பகுதியில் தனியாருக்கு சொந்தமான இறால் பண்ணை ஒன்றில் குத்தகை முறையில் தொழில் செய்து வந்த புளிச்சாக்குளம் கிராமத்தை சேர்ந்த எம் ரிஸ்கான் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இரண்டு பிள்ளைகளின் தந்தையான இவர் நேற்றிரவு தமது இறால் பண்ணைக்கு சென்று மின்சார விளக்குகளை ஒளிரவிட்டு வருவதாக தனது மனைவியிடம் கூறி சென்றுள்ளார். அங்கு அவர் விஷத்தை அருந்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. இவரின் இறால் பண்ணையானது அண்மையில் ஏற்பட்ட டிட்வா சூறாவளியால் பாதிப்படைந்து இறால் யாவும் ஆற்றில் சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் பல லட்சம் ரூபாய் நஷ்டமும் ஏற்பட்டுள்ளது. இதனால் இவர் பெரும் மன அழுத்தத்தில் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. அவரை உடப்பு பிரதேச வைத்தியசாலைக்கு எடுத்து சென்ற போதும் அவரின் உயிர் ஏற்கனவே பிரிந்துவிட்டதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இவரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக புத்தளம் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் எதிர்வரும் 23ஆம் தேதி முதல் மிதமானது முதல் சற்று கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதாக யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
அவர் இன்று வெளியிட்டுள்ள பதிவில் மேலும் குறிப்பிடுகையில், எதிர்வரும் 22ஆம் தேதி இலங்கையின் கிழக்கு மற்றும் தென்கிழக்கு வளிமண்டலத்தில் உறுதியற்ற தன்மை ஒன்று உருவாகும் வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக எதிர்வரும் 23ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் பரவலாக மிதமானது முதல் சற்று கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. அதேவேளை இக்கால பகுதியில் மத்திய, ஊவா, வடமத்திய மற்றும் தென் மாகாணங்களுக்கும் மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. எனவே வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நெல் அறுவடை செயல்பாடுகளை மேற்கொள்ளும் விவசாயிகளும் அறுவடை செய்த நெல்லை உலரவிடும் விவசாயிகளும் இந்த மழை நாட்களை கருத்தில் கொண்டு செயல்படுவது சிறந்தது. வெங்காயம் மற்றும் மரக்கறி செய்கையாளர்களும் இந்த மழை நாட்களை கருத்தில் கொள்வது சிறந்தது. அதேவேளை தற்போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நிலவும் குளிரான நிலைமை அடுத்த சில நாட்களுக்கு சற்று அதிகரித்து காணப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
குருநாகல் அலவ வில்கமுவ பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
இல்கமுவ பகுதியில் நபரொருவர் உடலமாக கிடப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சடலத்தை மீட்டனர். குறித்த உடலம் துப்பாக்கிச் சூட்டு காயங்களுடன் காணப்படுவதால் இது ஒரு திட்டமிட்ட கொலையாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. விரே மதியகனே நாரமல பகுதியை சேர்ந்த கவிந்து நிமேஷா என்ற 28 வயதுடைய இளைஞரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த இளைஞரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக குருநாகல் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக தடயவியல் நிபுணர்களின் உதவியுடன் அலவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் துன்னாலை காட்டுப்பகுதியில் பல வருடங்களாக சட்டவிரோத கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்டு வந்த சந்தேக நபர் ஒருவரை நெல்லியடி போலீசார் சுற்றி வளைத்து கைது செய்தனர்.
நெல்லியடி அரச புலனாய்வு சேவைக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் துன்னாலை காட்டு பகுதியை போலீசார் சுற்றி வளைத்துள்ளனர். தப்பியோடிய மற்ற சந்தேக நபர்களையும் கைது செய்யும் நடவடிக்கையில் நெல்லியடி போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சுற்றி வளைப்பில் 50,000 மில்லி லிட்டர் கசிப்பு, 7,80,000 கோடா மற்றும் கசிப்பு உற்பத்திக்கான உபகரணங்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரும் தடய பொருட்களும் பருத்துறை நீதிமன்றத்தில் ஒப்படைத்து சட்ட நடவடிக்கைகளுக்கு முன்வைக்க உள்ளனர். ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். வேலை, தொழில், கல்வி வழிகாட்டுதல், அவசர ஜோதிட சேவை எல்லாம் ஒரே இடத்தில். ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம்.
களனி பெரியாகுட பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் இன்றைய தினம் திடீரென தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது.
தீயை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவதற்காக 2 தீயணைப்பு வாகனங்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்துள்ளதாக தீயணைப்பு படையினர் தெரிவித்துள்ளனர். தீப்பரவலுக்கான காரணம் அல்லது ஏற்பட்ட சேத விவரங்கள் குறித்த மேலதிக தகவல்கள் இதுவரை வெளியாகவில்லை. மீட்பு பணிகள் மற்றும் தீயை அணைக்கும் முயற்சிகளில் போலீசார் மற்றும் தீயணைப்பு பிரிவினர் தீவிரமாக ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
முழு நாடுமே ஒன்றாக தேசிய வேலை திட்டத்தின் கீழ் நாடு தழுவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்ட நாளாந்த சோதனை நடவடிக்கை தொடர்பான தகவல்களை போலீசார் வெளியிட்டுள்ளனர்.
நேற்று நாடு முழுவதும் போலீசாரால் முன்னெடுக்கப்பட்ட சோதனைகளின் அடிப்படையில் போதைப் பொருள் தொடர்பில் 882 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சட்டவிரோத சொத்துக்கள் தொடர்பில் ஒரு சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அத்துடன் 9 சந்தேக நபர்களுக்கு தடுப்பு காவல் உத்தரவு பெறப்பட்டுள்ளதுடன் ஒருவர் புனர்வாழ்விற்காகவும் அனுப்பப்பட்டுள்ளார். மேலும் இந்த நடவடிக்கையின் போது 400 கிராம் ஹெரோயின், 1 கிலோகிராம் 11 கிராம் ஐஸ் மற்றும் 500 கிராம் ஹொக்கைன் ஆகியவற்றையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். இதேவேளை கொழும்பு கட்டுநாயக்க அதிவேக நெடுஞ்சாலை மற்றும் கடவத்தை பாதையினூடாக வெளியேறும் அனைத்து வாகனங்களும் இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை சோதனை செய்யப்பட்டன. போதைப்பொருள் மற்றும் குற்றங்களை தடுக்கும் நோக்கில் இந்த சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது கடவத்தை வெளியேறும் இடத்தில் 45 சட்டவிரோத மதுபான போத்தல்களுடன் சந்தேக நபர் ஒருவர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். வாகன அனுமதி பத்திரங்களின்றி வாகனம் செலுத்தியவர்கள் மீதும் போலீசார் சட்ட நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் புத்தூர் வாதரவத்தையை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி ரத்தினம் அன்னபூரணம் அவர்கள் 18/1/2026 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் நெடுந்தீவை பிறப்பிடமாகவும் பெரிய தம்பனை, Tirunavatkulam, Germany, Munster, Canada Scarborough ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திருமதி லட்சுமி பசுபதி அவர்கள் 14/1/2026 புதன்கிழமை அன்று கனடாவில் காலமானார். மட்டக்களப்பு திருப்படுகாமத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி நல்லம்மா வேலாயுதம் அவர்கள் 17/1/2026 சனிக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். யாழ்ப்பாணம் கோண்டாவில் கிழக்கை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி முருகேசம் பிள்ளை ராணி அவர்கள் 18/1/2026 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.